மாசில் வீணையும் மாலை மதியமும் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதன்றலும் வீங்கில நல்வேனிலும் மூசு வண்டுரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, குருநாதரையும் வணங்கி, மங்கள மகா கணபதியை பிரார்த்தித்து, என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு sanipeyarchi. இந்த sanipeyarchi பொறுத்தவரையில் திருநள்ளாறு sanipeyarchi. ஏன்னா இந்த வந்து யாருமே இந்த sanipeyarchiயை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையான sanipeyarchi. இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு நான்கு நிமிஷம் இந்த sanipeyarchiனா என்ன, எது உண்மையான sanipeyarchi, ஏன் இந்த பதிவை நாம் பார்க்கணும் அப்படிங்கிற இம்பார்ட்டண்ட் ஒரு இன்ட்ரொடக்ஷனாக ஒரு ஃபஸ்ட்டு நாலு நிமிடங்கள் சொல்லியிருக்கேன். நாலு நிமிஷத்துக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கான ராசி பலன்களை தனியாக ஒரு பத்து நிமிஷம் வருது. அப்போ இதை ரெண்டையும் சேர்த்து கேட்கும்போது தான் உங்களுக்கு இந்த வீடியோவுடைய sanipeyarchiயுடைய தன்மை முழுசாக புரியும். அப்போ sanipeyarchiனா என்ன? எல்லாரும் சொல்கிறாங்க திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்துடுது. ஆமாம், ஜனவரி பதினேழாம் தேதியே நடந்து போச்சு. திருக்கணித பிரகாரம் sanipeyarchi நடந்தாலுமே கூட திருநள்ளாறு sanipeyarchi, இந்த திருக்கணித பிரகாரம் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு. இந்த கோவிலுக்கு போய் சிவனுக்கு விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கே போகிறோம்? கோவிலுக்கு தான் போகிறோம். அப்போ அந்த கோவிலில் எந்த பஞ்சாங்கத்தை அனுஷ்டிக்கிறாங்கனாக்கா இந்த திருநள்ளாறு sanipeyarchiயை தான் அனுஷ்டிக்கிறார்கள். ஆகையினாலே அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாலை ஐந்து மணிக்கு திருநள்ளாறு sanipeyarchi என்று சொல்லக்கூடிய பூன்முலை நாயகி அம்பாசமேத தர்பாரண்யேஸ்வர சுவாமியுடைய பெரும் கருணையினாலே sani bagavan மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பெயர்ச்சி அடைகிறார்.
இந்த sanipeyarchi, அதுவும் திருநள்ளாறு sanipeyarchi தான் ரொம்ப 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 முக்கியம். அப்போ இத்தனை நாள் விட வரையிலுமே கூட என்ன சாமி எனக்கு மகர ராசி, நான் வந்து இன்னும் இந்த ச sanipeyarchi நடந்துட்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதனுடைய தாக்கம் இன்னும் குறையலையே. நான் தனுசு ராசி, எனக்கு இன்னும் ஏழரை அந்த இம்பேக்ட் இன்னும் குறையவே இல்லையே. நான் ஒரு ரிஷப ராசி, எனக்கு இன்னும் திரிகோண அந்த பாதிப்பு தொடரவே குறையவே இல்லையே. நான் ஒரு மிதுன ராசி, எனக்கு அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையவே இல்லையே அப்படின்னு பனிரெண்டு ராசி அன்பர்களும் இந்த சனி பகவானால் ஏற்பட்ட தொல்லைகள் இன்னும் முடியலையேன்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த குழப்பத்துக்கு காரணம் இதுதான். அப்போ இந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் நடக்கக்கூடிய புதன்கிழமை நடக்கக்கூடிய sanipeyarchi தான் உண்மையான sanipeyarchi. நம் அனைவருடைய வாழ்விலும், உங்கள் அனைவருடைய வாழ்விலும் இனிமே தான் ஒரு ஒரு கட்டமாக ஒரு ஒரு கட்டமாக மாறுதல் நிகழும். இனிமே தான் மாற்றங்கள் ஏற்படும். இனிமே தான் எல்லா நல்லதும் நடக்கும். இனிமே தான் கஷ்டங்கள் விலகி உங்களுக்கு சரியான பாதைகள் கிடைக்கும், தெளிவான பாதைகள் கிடைக்கும், தீர்க்கமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம், நினைச்சது கைகூடும், மங்கள விசேஷங்கள் நடக்கும். அப்போ உண்மையான sanipeyarchi என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஆகவே அந்த உண்மையான sanipeyarchi திருநள்ளாறு sanipeyarchi உங்கள் ராசிக்கு என்ன பலன்களை தருகிறது என்று நாம் பார்ப்போம். அதுக்கு முன்பாக அன்பு நேயர்களே, நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள், முக்கியமான பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாருங்கள், ராசிக்கு சென்று விடலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இந்த sanipeyarchi திருநள்ளாறு sanipeyarchi இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரையிலுமே கூட இந்த துலாம் ராசிக்கு sanipeyarchi நடக்க உள்ளது. இதில் மெயினாக அஞ்சு ஒன்பதாக இந்த sani bagavan அமர இருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சில துறைகளுக்கு யோகத்தையும் ஒரு சில துறைகளுக்கு அவயோகத்தையும் இந்த sani bagavan கொடுக்கிறார். இதை ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். யாருக்கெல்லாம் நான் ரெண்டரை வருஷத்துக்கான பலன், ஏதோ ஒரு மாதத்துக்கான பலன் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வருடம் நாம் சொல்லக்கூடியது எல்லாம் அடுத்த மூணு வருஷத்துக்கு பொருந்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரலும் பொருந்தும். அப்போ கொஞ்சம் நல்லா நீண்ட பார்வை.
அப்படி பார்க்கின்ற பொழுது ரெண்டு விதமாக இதை பார்க்கலாம். யாருக்கெல்லாம் ஜாதக அமைப்புகள் சிறப்பாக உள்ளதோ, ஒரு உயர்ந்த ஜாதகமாகவே இருக்குது, தொடர்ந்து அந்த துலாம் ராசி என்பவர்கள் பலவிதமான ஸ்ட்ரகிளிங், ப பலவிதமான கஷ்டங்களை பார்த்து தொய்வு ஏற்படுது அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் அந்த ரெக்கவரி ஆகிட்டு கொஞ்சம் நல்லா மேலே ஏறி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் ரொம்ப லேசியாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்படி ட்ரபுள் ஏற்பட்டு கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நம்ம இப்போ எப்படி பார்க்கணும்னா, ஜாதக பலம் இருக்கக்கூடியவர்கள், பலம்னா என்ன? திக்கான நோட்புக்கில் எழுதுறது கிடையாது. சி ஒரு லக்னாதிபதி பலம் பெற்றிருப்பதோ, லக்னத்தை குரு பார்ப்பதோ, அல்லது சுபர்களுடைய சேர்க்கை, நல்ல தசாபுத்தி நடக்கிறது, சுபர்களுடைய தசாபுத்தி நடக்கிறது, இந்த மாதிரியான ஜாதக நல்ல ஜாதக அமைப்புகள் இருக்குமே ஆனால் அவங்களுக்கெல்லாம் அடுத்து அடுத்து நல்லது நடந்துக்கிட்டு தான் இருக்கும், வளர்ச்சி தான் இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியால் வளர்ச்சி தான் இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ யாருக்கெல்லாம் ஜாதகம் பலம் இழந்து இருக்கிறார்களோ அவங்க எல்லாம் நிச்சயமாக ஜாக்கிரதையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போது பகலும் இரவை போல இரண்டும் கலந்து வரக்கூடியதாக இந்த sanipeyarchi அமைகிறது. ராசிக்கு அஞ்சுல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இந்த sani bagavan உட்காருகிறார். கர்மாதிபதி, கர்மஸ்தானத்துக்கு காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி இல்லையா? கர்மஸ்தான அதிபதினு சொல்லலாம், இல்லை கர்மாதிபதினு கூட அவர் நீங்கள் சொல்லலாம். உண்மையிலேயே இந்த கர்மாதிபதி உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ன்ற காரணத்தினால யாருக்கெல்லாம் அந்த பூர்வ புண்ணியம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோ, குலதெய்வம் ஆசீர்வாதம், இஷ்ட தெய்வம் ஆசீர்வாதம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அது எங்கெல்லாம் அடி வாங்கியிருக்கோ அந்த ஜாதகர்லாம் அடி வாங்குவாங்க. அப்போ துலாம் ராசி நேயர்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நடக்கக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும். கொஞ்சம் லாங்கான பலன்கள், அது வரல கொஞ்சம் நீங்களும் லென்த்தாக யோசிங்க, ரொம்ப ஷார்ட்டாக யோசிக்காமல் இது ஒரு மூணு வருஷத்துக்கான பலன் அப்படின்னு நினச்சி யோசிங்க. அப்போ ஐந்தில் sani bagavan, அந்த அஞ்சில் இருக்கக்கூடிய sani bagavan இப்போ தான் கேது உங்களை விட்டு வெளியில் போயிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு பதினெட்டு மாதம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். கவலை வேண்டாம் துலாம் ராசி நேயர்களே. இந்த மூணு வருஷத்தில் ஏறக்குறைய பதினெட்டு மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்காக இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் துலாம் ராசிக்கு நல்ல பயிற்சியாக இந்த sanipeyarchi உங்களுக்கு அமைகிறது. எண்பது சதவிகிதம் துலாம் ராசிக்கு சப்போர்ட் பண்ணுறார் இந்த sani bagavan. சரி, தொழில் துறைகள் எப்படி சாமி இருக்கும்? துலாம் ராசி என்பதால் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஸ்ரீ அது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கலாம், ஒரு கம்பெனி, ஒரு சின்ன சின்ன கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள், சுயமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, உள்நாட்டில் வெளிநாட்டில் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு பத்து பேர் வச்சு வேலை வாங்கலாம், இல்லை ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், கம்பெனிஸாக இருக்கலாம், ஐடி மாலாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம். அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனாக்கா ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு கொடுக்கல் வாங்கல் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல்ஸ், டெக்ஸ்டைல்ஸ்னால் விவசாயத்திலேருந்து பருத்தி உற்பத்தியிலேருந்து அது மில்லு, பெரிய பெரிய மில்லுங்க, ரைஸ் மில்லாக இருக்கலாம், ஆயில் மில்லாக இருக்கலாம், இல்லை காட்டன் மில்லாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய ஷோரூம்ஸ்லாம் வச்சு நடத்த கடைகள் ஷோரூம்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் நடத்தக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் லாஜிஸ்டிக் ப்ரா அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, group of companies tender business எடுத்து பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள் கனிம வளங்கள் அதில் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிஸ்னஸ் பண்ண டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்டு, பில்டிங் கான்ட்ராக்ட் அந்த மாதிரி டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ், ஸோ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள். அதே போல் உள்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இங்கே எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையிலே துலாம் ராசி அன்பர்களே நிச்சயமாக இந்த ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூனுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதுலேருந்து ஒரு பதினெட்டு மாதம் ரொம்ப டாப்பாக போகும். அப்புறம் லாஸ்ட்டு ஒரு ஒன் இயர் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்போ ஓவராலாக பார்க்கும்போது இந்த Sanipeyarchi துலாம் ராசிக்கு நல்ல முன்னேற்றத்தை தருகிறது. சரி, எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும், எனக்கு இமீடியட்டாக ஒரு நல்லது நடக்கணும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களே அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போ உங்கள் பர்த் சார்ட் தான் முக்கியம். ஸோ அதை வச்சு தான் அதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான ஆலய வழிபாடுகள், நீங்கள் என்ன மாதிரியான ப்ரேயர் செய்யணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி செய்வீர்களேயானால் உங்கள் கஷ்டங்கள் விலகும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இந்த சனி பெயர்ச்சியால் நிச்சயமாக நல்ல வேலை மாற்றங்கள் நிகழும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை மாற்றங்கள் நிகழும்.
சின்ன சின்ன வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய கம்பெனி கிடைக்கலாம். பெரிய பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல போஸ்டிங் கிடைக்கலாம், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம், உயர் பதவிகள் கிடைக்கும். ஒரு சிஇஓ ரேஞ்சுக்கு அல்லது ஒரு சேர்மன், டைரக்டர், அது மாதிரி ஜிஎம், ஒரு ஹையர் பொசிஷன் என்ன உண்டோ, அல்லது கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் ஒரு செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, அல்லது கௌரவ போஸ்டிங், கவர்னர்ஸ், அந்த மாதிரிலாம் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் துலாம் ராசி அன்பர்களே. நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜாப் சேஞ்சஸ், வேலை இடமாற்றங்கள் அமையும். ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு இவங்களே அந்த இடமாற்றத்தை விரும்புவார்கள். ஒரு சில துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் விரும்பவில்லை என்று சொன்னாலும் இந்த இடமாற்றம் விரும்பாத இடமாற்றங்களாக உங்களுக்கு வந்து அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வேலை செய்கிற இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத கலகங்கள், வீண்பழி அவமானங்கள், என் பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, எனக்கு மேல் ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட சரியாக பேசலை, அல்லது எனக்கு வந்து உங்கள் கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க ரொம்ப ட்ரபுள் பண்ணுறாங்க, இன்சல்ட் பண்ணுறாங்க, ஒரு ரெகக்னைஸ் இல்லாமல் இருக்குது, ஒரு ஆத்தரைசேஷன் இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ட்ரபுள் இருக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் ஜாப்பு, ப்ரைவேட் ஜாப், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அடுத்ததாக ஃபேமிலி சப்ஜெக்டு. ஃபேமிலியை பொறுத்தவரையில் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது பெற்றோர்கள், பிள்ளைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கிறது, ஆரோக்கிய குறைவுகள், சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை கோளாறுகள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் நல்ல நேரம், நல்ல காலம் பிறக்குது. ஸோ உங்களுக்கு உண்மையான ஒரு குரு கிடைச்சி அவர் மூலியமாக அந்த பிரச்சனைகள்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்த துலாம் ராசி அன்பர்கள் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், வீண்பழி அவமானங்கள், சிறை தண்டனை, நிறைய அந்த வீண்பழி அவமானங்கள் நிறையவே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான குறைகள் இருக்குமே ஆனால் அதுலேருந்து விடுபடுவதற்கான சான்சஸ் உண்டு. மெயினாக பிரிவுகள், குடும்ப பிரிவுகள், அதெல்லாம் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தலைவர்கள், அரசியலை பொறுத்தவரையில் துலாம் ராசி அன்பர்களை இது ஒரு அதி அற்புதமான நேரம். ஸோ அடுத்து அடுத்து வரக்கூடிய இன்னும் என்ன அந்த ஆறு மாதம் நான் சொன்ன அந்த ஆறு மாதத்துக்குள்ளேயே அந்த தேர்தல்லாம் வரப்போகுது. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, ஒரு ஒரு அடையாளத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் துலாம் ராசி அவர் அவருக்கு தான்ப்பா முக்கியமானது. அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்லது நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்க ரெண்டு பேருக்குமே நல்ல வருமானத்தை கொடுக்கும். மீடியா துறைக்கும் சினிமா துறைக்கும் துலாம் ராசியாக இருப்பீர்களேயானால் தொழில் வளர்ச்சி இருக்கும், அபரிமிதமான தொழில் வளர்ச்சி இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க, இன்ட்ரடக்ஷன்ஸ் இருக்கும். சி முன்பின் தெரியாத நபர்கள் அறிமுகமாவார்கள், அவங்க மூலியமாக ஒரு வளர்ச்சி ஏற்படும். அதே போல் பேர் புகழ் கூடும். இன்னும் சொல்லப்போனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். குடும்ப சண்டைகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி பெருகும். ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஆரோக்கிய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கூட கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. சிறு சிறு விபத்துக்கள், சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் இதெல்லாம் செய்ய வேண்டிய நேரம் காலம் வருகிறது துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் வச்சுருக்கக்கூடியவங்க, சிறு பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவங்க, அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அவங்க எல்லாருக்குமே கூட கொடுத்த கொடுத்த பணங்காசு நீண்ட நாள் அது ரொம்ப நாள் அது சாமி பணங்காசு கொடுத்து வரவே இல்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குமே ஆனால் அந்த பணங்காசுகள்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள், ஒரு கோவில் வச்சு நடத்தக்கூடியவங்க அல்லது ட்ரஸ்ட்டு வச்சு நடத்தக்கூடியவங்க, திருப்பணிகள் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். ஒரு சில சட்ட சிக்கல்கள் அவங்களுக்கு இருக்கும், இல்லை ஒரு ஒரு மனக்குழப்பம், மன கஷ்டம் இருக்கும். அவங்க எல்லாருக்குமே கூட மன கஷ்டங்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக ஃபேமிலி சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத கவலைகள் விலகும். அதே போல் தான் ஹாஸ்பிட்டல்ஸு, விவசாயிகள், இவங்க எல்லாரும் ஆடிட்டர்ஸ், இவங்க மூணு பேருக்குமே கூட இந்த சனி பெயர்ச்சியால் அதிக அதிக நன்மைகள் ஏற்படும். அதே போல் வாட்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயிகள், நீரை அடிப்படையாக வச்சு என்னெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ விவசாயிகள், விவசாயம் சிறப்பானதாக இருக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்கு பல வகையிலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய்வராய்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.